இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த நீலச்சட்டை அணிந்திருக்கிறோம் அல்லவா? அது அணிந்திருப்பதற்கு காரணமே தம்பி நீலவேந்தன் தான். நீலச்சட்டை நீலவேந்தன் தான். அவர் வழக்கு மன்றத்துக்கு செல்கின்ற அந்த ஒரே நேரத்தில் மட்டும் கருப்பு கோட்டு அணிவார். வழக்கு மன்றத்திலே அது உள்ளே அந்த மன்றத்துக்குள்ளே நுழையும் போதுதான் அந்த கருப்பு கோட்டை கூட அணிவார். வெளியிலிருந்து வரும்போது கூட நீலச்சட்டையோடு தான் வருவார். நீதிபதியுடன் போய் நிற்கும் போது மட்டும்தான் அந்த கருப்பு சட்டை அணிவார். மற்றபடி இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர் நீலச்சட்டையிலே தான் இருப்பார். இப்பொழுது கூட நாம் சில பேர் என்ன செய்வோம், வெளியிலே நம்முடைய சொந்த வேலைக்கு செல்லும் போது அல்லது வேறு வேலைகளுக்கு செல்லும் பொழுது வேற மப்டி ட்ரெஸ்ல போவோம். அப்பொழுது நீலவேந்தன் சொல்வார், எனக்கு சொந்த வேலை என்று செல்வதே பேரவையினுடைய வேலைதான். நான் இருபத்தி நாலு மணி நேர சேவைக்காரன். இருபத்தி நாலு மணி நேரமும் ஆதித்தமிழர் பேரவையினுடைய பணியிலே இருப்பவன். ஆகவே இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கும் போது உட்பட நீலச்சட்டையோடு தான் தூங்குவேன் என்று இன்றைக்கு அந்த நீலச்சட்டையை தமிழகத்திலே ஒரு தனி பெரும் முத்திரையாக இன்றைக்கு பதித்து சென்றிருக்கிறார்.